எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் kanthaviyal அப்படின்னு ஒரு பாடம் இருக்குதுங்க. அறிவியலில் இருக்கிற ஏழாவது பாடம். அந்த பாடத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதையும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, tnpsc எக்ஸாமுக்கு என்ன தேவையோ என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த லெவலில் தான் பார்க்க போகிறோம். பாடத்தை சுருக்கமாக பார்த்து முடிச்சுட்டு பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதையும் பார்த்துடலாங்க. இந்த பாடத்தில் மெயினாக எதை பற்றி பேசுகிறாங்கன்னா காந்தத்தை பற்றி பேசுகிறாங்க. காந்தம்னா என்ன, காந்தத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க, காந்தத்துக்குன்னு என்னென்ன பண்புகள் இருக்குது, ஒரு பொருளை எப்படி காந்தமாக மாற்றலாம், காந்தத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. நம்ம ஒவ்வொரு தலைப்பாக பார்த்துட்டே போகலாம். நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. முதல்ல காந்தம் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னு பார்ப்போம். காந்தத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தமிழில் வந்து காந்தம்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் வந்து மேக்னெட்னு சொல்லுவோம். மேக்னெட் இந்த வார்த்தை எங்கேருந்து வந்திருக்குன்னா, காந்தம் எங்கே ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த பேரையே வச்சுட்டாங்க. ஆசியா மைனர்னு ஒரு பகுதி இருக்குதுங்க. ஆசியா மைனரை மெக்னீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசியா மைனர்னு சொல்லுவாங்க, மெக்னீசியான்னு சொல்லுவாங்க. அந்த மெக்னீசியா அப்படிங்கிற இடத்துல காந்தத்தை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சதுனால தான் காந்தத்துக்கு மேக்னெட் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த காந்தத்தை ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சது அப்படின்னா சீனாக்காரங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கிமு இரநூறு அந்த காலகட்டத்திலேயே காந்தத்தை பற்றி சீனாக்காரங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதை எப்போ பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா கிபி ஆயிரத்தி இரநூறுல தான் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது கப்பல்லலாம் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கப்பல் எந்த திசையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக காந்தத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி தாங்க காந்தம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அப்புறம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா காந்தத்துடைய வகைகளை பார்க்குறோம். காந்தத்துடைய வகையை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று இயற்கை காந்தம், இன்னொன்று செயற்கை காந்தம். இயற்கையாக கிடச்சா அது இயற்கை காந்தம். செயற்கை காந்தம்னா மனிதன் வந்து லேபில் தயாரிக்கிறான்னா அது செயற்கை காந்தங்க. அடுத்தது காந்தத்துடைய பண்புகளை பார்ப்போம். ஒரு காந்தம் எப்படிப்பட்ட பண்புகளை பெற்றிருக்குன்னா பொதுவாக மூன்று பண்புகளை பெற்றிருக்குங்க. ஒன்று கவரும் பண்பு இருக்கும், விலக்கும் பண்பு இருக்கும், திசை காட்டும் பண்பு இருக்கும். இந்த மூன்று பண்புகளையும் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். கவரும் பண்பு அப்படின்னா ஒரு காந்தத்தை எடுத்து பார்த்தோம்னா அந்த காந்தத்துடைய முனைப்பகுதிகளில் தான் அதிகமான ஈர்ப்பு விசை இருக்குங்க. காந்தத்துடைய எட்ஜு, ரெண்டு எட்ஜில் தான் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணும், காந்தம் வந்து இன்னொரு காந்தத்துக்கு பக்கத்தில் கொண்டு போனால் ஈர்க்கும் அல்லது விலக்கும். ஈர்த்தா அதை வந்து கவரும் பண்புன்னு சொல்கிறாங்க, விலக்குனா அதை விலக்கும் பண்புன்னு சொல்கிறாங்க. எப்போ ஈர்க்கும் எப்போ விலக்கும்னா காந்தங்கள் ஒரே துருவமாக இருந்தால் ஒன்றை ஒன்று எதிர்க்கும், எதிரெதிர் துருவங்களாக இருந்தால் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணாதான் அது ஒன்றா சேரும். ரெண்டு பாசிட்டிவ் அல்லது ரெண்டு நெகட்டிவாக ஒன்றா சேர்த்த முயற்சி பண்ணால் அது ஒன்றை ஒன்று எதிர்க்கும். இதுதாங்க காந்தத்துடைய விலக்கும் பண்பு, கவரும் பண்பு. அடுத்தது என்னது, காந்தத்துடைய திசை காட்டும் பண்பு. ஒரு காந்தத்தை நம்ம ஒரு நூலில் கட்டி தொங்க விட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூலில் கட்டி நான் ஒரு காந்தத்தை தொங்க விட்றேன்னா அந்த காந்தம் பூமியுடைய வட தென் திசையை நோக்கி தான் எப்பயுமே நிற்கும். அதோடைய டைரக்ஷன் மாறாது. இதுதான் காந்தத்துடைய திசை காட்டும் பண்புங்க. அப்போ காந்தத்தில் இருக்கிற பண்பை பார்த்துட்டோம். அடுத்தது காந்த புலம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
காந்த புலம் அப்படின்னா ஒரு காந்தத்தை சுற்றி அந்த காந்த விளைவு அல்லது அந்த காந்த விசையை எந்த ரேஞ்ச் வரைக்கும் உணர முடியுதோ அதைத்தான் காந்த புலம் சொல்கிறாங்க. அதாவது காந்தம் எது வரைக்கும் தன்னுடைய பவரை அனுப்புதோ அந்த பார்டர் வரைக்கும் இருக்கிற பகுதியை காந்த புலம் சொல்கிறாங்க. இந்த காந்த புலத்தை டெஸ்லா அப்படிங்கிற அலகாலையும் அளப்பாங்க, காஸ் அப்படிங்கிற அலகாலையும் அளப்பாங்க. காந்த புலத்தின் அலகு என்னது? டெஸ்லா அல்லது காஸ். ஒரு டெஸ்லா அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தா பத்தாயிரம் காசுங்க. இது நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு டெஸ்லா அப்படிங்கிறது பத்தாயிரம் காசுக்கு சமம். காந்தத்தை நம்ம ரெண்டு வகைன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஒன்று இயற்கை காந்தம், செயற்கை காந்தம்னு பார்த்தோம். முதல்ல இயற்கை காந்தத்தை விலாவரியாக பார்த்துடலாங்க. இயற்கை காந்தத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிலையான காந்தம். எப்பயுமே அதனுடைய காந்த பண்பு காந்தத்தோடையே இருக்கும். இந்த காந்தத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா பூமியில் பல்வேறு இடத்துல இருக்கிற மணல் படிவுகள், எங்கெல்லாம் மணல் படிவு இருக்கோ அந்த மணல் படிவுகளில் இந்த காந்தம் கிடைக்குதுங்க. பொதுவாக நமக்கு தெரிகிற காந்தம், இந்த பூமியில் இருக்கிற வலிமையான காந்தம், நேச்சுரலாக இருக்கிற வலிமையான காந்தம் எதுன்னு பார்த்தா மேக்னைடைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மேக்னடைட்டு தான் காந்தம்னு சொல்கிறோம். ஆனால் மேக்னடைட் என்பது என்னது? இரும்புடைய ஒரு வகையான தாது. இரும்புடைய ஒரு வகையான தாதுங்க. மேக்னடைட் அப்படிங்கிறது இரும்புடைய ஆக்சைடு. இரும்புடைய ஆக்சைடு தான் மேக்னடைட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் பூமியில் காணப்படக்கூடிய வலிமையான இயற்கை காந்தம். இது மட்டும்தான் காந்தமாக பயன்படுதா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இன்னும் நிறைய பொருட்கள் காந்தமாக பயன்படுது. பெரோடைட் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இது வந்து என்னதுன்னா இரும்பு சல்பைடு. பெர்ரைட் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. கூலும்பைட்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எல்லாமே இயற்கை காந்தம் தான். ஆக்சுவலாக இயற்கை காந்தம் அப்படிங்கிறது இரும்புலடைய தாதுலேருந்து தான் கிடைக்குதுங்க. இரும்புடைய தாதுக்கள் தான் இயற்கை காந்தம், வேற ஒன்றும் இல்லைங்க. இரும்புடைய தாதுக்களை பொறுத்த வரைக்கும் மூன்று வகைப்படுங்க. முதல்ல தாதுனா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்றேங்க. இரும்பை இந்த பூமியில் நம்ம எல்லா இடத்துலேருந்தும் உற்பத்தி பண்ணலாம். உங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா? ஆனால் எந்த பொருளிலிருந்து அதிகமாக இரும்பை உற்பத்தி பண்ண முடியுமோ அதைத்தான் தாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிலோ மண் எடுத்துக்கிறேன், இந்தாண்ட ஒரு கிலோ மண் எடுத்துக்கிறேன். இந்த மண்ணிலிருந்து சீக்கிரமாக நிறைய இரும்பு கிடைக்குதுன்னா அதைத்தான் தாதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதாவது எந்த பொருளிருந்து அதிகமான இரும்பு நமக்கு கிடைக்குதோ, இரும்பை உற்பத்தி பண்ண முடியுதோ அதைத்தான் தாதுன்னு சொல்லுவாங்க. இரும்பை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான தாதுக்கள் இருக்குதுங்க. என்னது? மேக்னடைட், ஹேமடைட், சிட்ரைட்டுங்க. இதில் இரும்புடைய பர்சன்டேஜ் அப்படின்னா இந்த மேக்னடைட் அப்படிங்கிற தாதுலேருந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் இரும்பை தயாரிக்கலாம். அவ்வளோ இரும்பு உள்ளே இருக்குது. ஹேமடைட் எடுத்துட்டோம்னா அறுபத்தொம்போது சதவீதம் இரும்பு உள்ளே இருக்குது. சிட்ரைட் எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இரும்பு உள்ளே இருக்குதுங்க. இப்போ மூணு தாதுவும் பார்த்துட்டோமா? இதில் நமக்கு எது பெனிஃபிட்டு? மேக்னடைட்லேருந்து தான் அதிகமான இரும்பை உற்பத்தி பண்ண முடியும்.
அப்போ இதைத்தான் அதிகமாக காந்தமாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மேக்னடைட் அப்படிங்கிறது என்னது? இரும்புடைய ஆக்சைடு. இதனுடைய வாய்ப்பாடு என்னது? F E three O four. வாய்ப்பாடை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கேட்கவும் சான்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். நம்ம பூமி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூமியே பல ஆச்சரியங்கள் நிறைந்ததுங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்த்தா பிரமிச்சிட்டே போகலாம், அந்த அளவில் இருக்குது. ஆனால் இந்த பூமியை பார்த்தோம்னா பூமியே ஒரு காந்தம் தாங்க. ஆக்சுவலாக பூமியே ஒரு காந்தம் தான். இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர் யாருன்னா வில்லியம் கில்பர்ட் அப்படிங்கிற ஒரு அறிஞர் தான் சொல்லியிருக்காருங்க. நம்ம காந்தவியல்னு இப்போ பிரித்து ஒரு பார்ட்டாக படிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, காந்தவியலுங்கிறது தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் உருவாக காரணமாக இருந்தவரே இந்த வில்லியம் கில்பர்ட் தான். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூமி மிகப்பெரிய காந்தம் அப்படின்னு சொன்னவர். இவர் தான் முதல் முறையாக காந்தக்கல்லை பற்றி முழுமையாக ரிசர்ச் பண்ணவர். ரிசர்ச் பண்ணதோட நிற்கலைங்க, இவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. என்னதுன்னா தி மேக்னடைட் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் காந்தத்தை பற்றி விலாவரியாக சொல்லியிருக்காருங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் முக்கியம். இரும்புடைய தாதுவிலிருந்து தான் காந்தத்தை தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த காந்த பொருளை எப்படி உருவாக்குறாங்க, அதாவது இரும்புடைய தாதுவிலிருந்து எப்படி காந்தமாக மாற்றப்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காந்தத்தை மாற்றமாக மாற்றணும்னா அதுக்கு நமக்கு தேவைப்படுறது காந்த பொருட்கள், அதாவது காந்தமாக மாறும் பொருட்கள். இந்த காந்தமாக மாறும் பொருட்களை வச்சு நிலையான காந்தத்தை நம்மளால் உருவாக்க முடியும். குறிப்பாக இந்த காந்த பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாங்க. ஒன்று வன்காந்த பொருட்கள், இன்னொன்று மென்காந்த பொருட்கள். வன்காந்த பொருள்னால் அது வந்து காந்தமாக மாற்றவே முடியாது, ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு தான் காந்தமாக மாற்ற முடியும். மென்காந்த பொருள்னா ஈஸியாக காந்தமாக மாற்றிடலாங்க. என்ன காரணம்? இந்த டிஃப்ரென்ஸுக்கு என்ன காரணம்னா அந்த பொருள் இருக்கிற அணு அமைப்பு. அணு அமைப்பு அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால தான் காந்தமாக மாற்றுறதுல நமக்கு சிரமம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த காந்த பொருள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காந்த பொருளை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு வேகமாக காந்தமாக மாறுது அப்படிங்கிறத வச்சு தான் பிரிக்கிறாங்க. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதாவது காந்தமாகும் பொருளையும் மூன்றாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு வேகமாக காந்தமாக மாறுது அப்படிங்கிறத வச்சு பிரிக்கிறாங்க. வச்சு மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று டயா காந்த பொருள், இரண்டாவது பாரா காந்த பொருள், மூன்றாவது பெர்ரோ காந்த பொருள். இதை பற்றி நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல பார்க்குறது டயா காந்த பொருள். இந்த டயா காந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு பொருளை காந்தமாக மாற்ற முயற்சி பண்ணுறேன்னா நான் என்ன எஃபெக்டை கொடுக்குறனோ அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ணும். அதாவது இதை காந்தமாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம், கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை காந்தமாக மாற்ற முடியும். அப்படிப்பட்ட பொருள் தான் டயா காந்த பொருள். இந்த டயா காந்த பொருள் எப்படியெல்லாம் பண்பை வெளிப்படுத்தும் அப்படின்னா, ஒரு சீரான காந்த புலத்தில் ஒரு காந்த புலம் சீராக இருக்குங்க. அதாவது இப்படி வந்து காந்த புலம் ஒரு ஃபோர்ஸ் வந்து போயிட்டே இருக்குது, கரெக்டாக இருக்குது, கரெக்டான லெவலில் ஒரு ஃபோர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த இடத்துல நான் ஒரு காந்தத்தை இந்த டயா காந்த பொருளை கட்டி தொங்குறேன்னா நான் கொடுக்குற காந்தத்துக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அது வந்து நிற்கும். அதாவது ஃபோர்ஸ் இப்படி போயிட்டுருக்கு, ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னா நான் இந்த காந்தத்தை கட்டி தொங்கட்டேன்னா அது நான் கொடுக்குற அந்த திசைக்கு ஆப்போசிட்டாக வந்து நிற்குங்க. அதாவது இதுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த பக்கம் காந்தமாக மாறும். புரியுதுங்களா? நான் கொடுக்குறது இந்த பக்கம் கொடுத்துட்ருக்கேன், இந்த பக்கம் காந்தமாக மாறுன்னு சொல்லி நான் ஃபோர்ஸ் அனுப்பிட்டு இருக்கேன். அது என்ன பண்ணுன்னா அது எனக்கு ஆப்போசிட்டாக தான் காந்தமாக மாறும். அதாவது நமக்கு எகெயின்ஸ்டாக மாறுங்க. இது வந்து சீரான காந்தப்புலத்தில். அதுவே சீரற்ற காந்தப்புலமாக இருக்குது, அதாவது காந்தப்புலம் வந்து மாறிக்கிட்டே இருக்குன்னா அந்த இடத்துல இந்த டயாகாந்த பொருள் என்ன பண்ணுன்னா வலிமை வாய்ந்த பகுதியிலிருந்து எந்த பகுதியில் வலிமை குறைவாக இருக்கோ அந்த பகுதியை நோக்கி ஓடிரும். அதாவது அதிகமான ஃபோர்ஸ் எங்கே இருக்கோ அங்கேருந்து குறைவான ஃபோர்ஸ் எங்கே வருதோ அந்த பகுதியை நோக்கி ஓடிரும். அதாவது இது காந்தமாக மாறாதுங்க, காந்தமாக மாறுறதை அவாய்ட் பண்ணும். அடுத்தது காந்தப்புலத்துக்கு எதிரான திசையில் தான் இது காந்தமாக மாறும். முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, நமக்கு எகெயின்ஸ்டாக தான் பண்ணும். இந்த வகை பொருளை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தால் இந்த பொருளுடைய காந்த பண்பு மாறுமா? வெப்பப்படுத்தினா ஏதாவது மாற்றம் வருமான்னு கேட்டால் மாற்றம் ஒன்றும் கூட வராதுங்க. அதாவது இதை காந்தமாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னது? பிஸ்மத்து, தாமிரம், பாதரசம், தங்கம், நீர், ஆல்கஹால், காற்று, ஹைட்ரஜன். இதெல்லாம் வந்து காந்தமாக மாற்றுறது ரொம்ப கஷ்டம். நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாலுமே நமக்கு எகெயின்ஸ்டாக தான் எல்லாமே நடக்கும். இதுதாங்க டயா காந்த பொருள். புரியுதுங்களா? அதாவது காந்தமாக மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய பொருள். அடுத்தது பாராகாந்த பொருள். பாராகாந்த பொருளும் காந்தமாக மாறுறதுக்கு கஷ்டப்படும். ஆனால் ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதாவது சொன்னால் கேட்காது, நாலு தட்டு தட்டுனா நமக்கு ஒத்து வரும். அந்த மாதிரி இருக்கிறதாங்க இந்த பாராகாந்த பொருள். இந்த பாராகாந்த பொருளை நான் வந்து ஒரு சீரான காந்தப்புலத்தில் வச்சா என்ன ஆகும், சீரற்ற காந்தப்புலத்தில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஃபோர்ஸை சீராக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சீராக ஒரு ஃபோர்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த ஃபோர்ஸுக்குள்ளே ஒரு பாரா காந்த பொருளை கொண்டு போய் உள்ளே வைக்கிறேன்னா அது என்ன ஆகும், நான் கொடுக்குற காந்தப்புலத்தின் திசைக்கு இணையாக மாறிடும். அதாவது பத்து பேர் சேர்ந்து போயிட்டுருக்கானா இவனை உள்ளே கொண்டாந்து விட்டோம்னா இவன் என்ன பண்ணுவான், இவனும் அவங்க ரேட்லேயே போக ஆரம்பிச்சிருவான். எகென்ஸ்டாக மாற மாட்டான். அதாவது இந்த காந்தப்புலம் நமக்கு எகென்ஸ்டாக மாறாதுங்க. அதுவே சீரற்ற காந்தப்புலமாக இருந்தால் வலிமை குறைந்த பகுதியிலிருந்து வலிமை மிகுந்த பகுதியை நோக்கி, இங்கே பாருங்கள், அதாவது டயாகாந்த பொருள் வந்து வலிமை எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே ஓடி போயிடும். ஆனால் இது வந்து வலிமை எங்கே அதிகமாக இருக்கோ அந்த பகுதியை நோக்கி போயிருங்க. அடுத்தது இந்த பாராகாந்த பொருளை பொறுத்த வரைக்கும் காந்தப்புலத்துடைய திசையில தான் காந்தமாக மாறும், எகென்ஸ்டாக மாறாதுங்க. இந்த மாதிரியான பொருளோட காந்த பண்பு வெப்பத்தால் மாற்றம் அடையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றம் அடையும். ஹீட் பண்ணால் இந்த பொருளுடைய காந்த பண்பை மாற்றலாம். இந்த பாராகாந்த பொருளுக்கு உதாரணம் அப்படின்னா அலுமினியம் இருக்குதுங்க, பிளாட்டினம் இருக்குது, குரோமியம் இருக்குது, ஆக்சிஜன், மாங்கனீஸ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி உலோகங்கள். அடுத்தது நிக்கல் மற்றும் இரும்புடைய உப்பு கரைசல், இதெல்லாம் வந்து பாராகாந்த பொருள் சொல்லலாம். இதை கஷ்டப்பட்டு காந்தமாக மாற்றிக்கலாம், காந்தமாக மாறிடும், கஷ்டப்படுத்தினா மாறிடுங்க. அடுத்தது ஃபெர்ரோ காந்த பொருள். இந்த ஃபெர்ரோ காந்த பொருளை பொறுத்த வரைக்குங்க நம்ம எப்படா கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற கேஸு. அதாவது காந்தமாக மாற்ற முயற்சி பண்ணால் நான் அதே வாண்டடாக வந்து காந்தமாக மாறிடுங்க.
இதை பொறுத்த வரைக்கும் சீரான காந்தப்புலத்தில் எப்படி வேலை பார்க்கும், சீரற்ற காந்தப்புலத்தில் எப்படி வேலை பார்க்குன்னு பார்த்துடலாங்க. அதாவது சீரான காந்தப்புலமாக இருக்குது, நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபோர்ஸை இப்படி அனுப்பிட்டு இருக்கேன்னா, அதாவது காந்தப்புலத்துடைய திசைக்கு இதுவும் இணையாக வந்துடும். அதாவது நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம எந்த டைரக்ஷனில் ஃபோர்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோமோ அந்த டைரக்ஷன்லேயே இதுவும் ஃபோர்ஸாக மாறிடும். சீரற்ற காந்தப்புலமாக இருந்தால் குறைந்த பகுதியிலிருந்து வலிமை மிகுந்த பகுதியை நோக்கி வரும். ஆனால் எப்படி வரும்னா வேகமாக வருங்க. அதாவது பாராகாந்த பொருள், ஃபெர்ரோ காந்த பொருள் ரெண்டுமே வந்து எங்கே வலிமை அதிகமாக இருக்கோ அந்த பகுதியை நோக்கி வரும். ஆனால் இந்த ஃபெர்ரோ காந்த பொருள் வேகமாக வருங்க. அடுத்தது என்னது, இந்த ஃபெர்ரோ காந்த பொருள் வந்து காந்தப்புலத்தின் திசையில் வலிமையான காந்தமாக மாறும். நோட் பண்ணுங்க, வலிமையான காந்தமாக மாறிடுங்க. இந்த வகை பொருள் வந்து வெப்பத்தால் மாற்றம் அடையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றம் அடையும். இந்த வகையான பொருட்களுடைய காந்த பண்பு வெப்பத்தால் கண்டிப்பாக மாற்றமடையுங்க. குறிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை, அதாவது பெர்ரோ காந்த பொருளை வந்து ஹீட் பண்ணணும் அப்படின்னா இது வந்து பாரா காந்த பொருளாக மாறுங்க. நல்லா பாருங்கள், ஃபெர்ரோ காந்த பொருளை வெப்பப்படுத்திட்டா அது பாரா காந்த பொருளாக மாறும். உதாரணம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரும்பு, கோபால்ட், நிக்கல், எஃகு இதெல்லாம் சொல்லலாம். இதனுடைய உலோகங்கள், உலோக கலவை எல்லாமே இந்த ஃபெர்ரோ காந்த பொருளுங்க. அப்போ மூணு டைப்பான காந்த பொருளை பார்த்துட்டோம் இல்லைங்களா. திரும்பவும் சுருக்கமாக சொல்கிறேங்க, டயா காந்த பொருள் அப்படிங்கிறது என்னதான் அடித்தாலும் மாறவே மாறாது. பாரா காந்த பொருள் வந்து அடிக்கிற அடியில் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒத்து வரும். ஃபெர்ரோ காந்த பொருள் அடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு சரண்டர் ஆயிரும். இதுதாங்க கான்செப்ட், வேற ஒன்றும் இல்லைங்க. அடுத்து என்னதுன்னா கியூரி வெப்பநிலைன்னு ஒன்று இருக்குதுங்க. கியூரி வெப்பநிலைன்னா என்னென்னா, எந்த டெம்பரேச்சரில், எந்த வெப்பநிலையில் ஃபெர்ரோ காந்த பொருள் அப்படியே பாரா காந்த பொருளாக மாறுதோ அந்த டெம்பரேச்சர் தான் கியூரி வெப்பநிலைன்னு சொல்கிறாங்க. ஃபெர்ரோ காந்த பொருள் பாரா காந்த பொருளாக எந்த டெம்பரேச்சரில் மாறுதோ அதைத்தான் கியூரி வெப்பநிலைன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோங்க, இயற்கை காந்தத்தை பார்த்தோம். இயற்கை காந்தத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்குறது செயற்கை காந்தம். செயற்கை காந்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லேபில் தயாரிப்போம். இயற்கை காந்தத்துக்கும் செயற்கை காந்தத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இயற்கை காந்தத்துடைய வலிமை வந்து ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று அதிகமாக இருக்கும், இன்னொன்று கம்மியாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த பூமியில் இருக்கிற காந்தத்தை பார்த்தோம்னா எல்லாமே ஓரளவுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் செயற்கையாக நம்ம உருவாக்குற காந்தம் வலிமையாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்மளால் உருவாக்க முடியும், பல வடிவத்தில் உருவாக்க முடியும். குறிப்பாக செயற்கை காந்தம் தயாரிக்க எந்தெந்த பொருளை பயன்படுத்துகிறாங்கன்னா இரும்பு, நிக்கல், கோபால்ட், எஃகு இந்த பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல், அதாவது இந்த பொருளையும் பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து நியோடினியம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க, சமாரியம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுடைய உலோக கலவை, நியோடினியம் சமாரியம், இந்த ரெண்டுடைய உலோக கலவையையும் பயன்படுத்தி நம்மளால் செயற்கை காந்தங்களை உருவாக்க முடியுங்க. இந்த செயற்கை காந்தத்தையும் பொதுவாக நம்ம ரெண்டாக வகைப்படுத்தலாங்க. ஒன்று தற்காலிக காந்தங்கள், இன்னொன்று நிலையான காந்தங்கள். தற்காலிக காந்தம்ங்கிறது அப்போதைக்கு நம்ம ஃபோர்ஸ் கொடுத்தா காந்தமாக மாறும், நிப்பாட்டிட்டா காந்த பண்பு போயிடும். நிலையான காந்தம் என்பது எப்பயுமே வந்து காந்த பண்போடு இருக்குங்க.
முதல்ல பார்க்குறது தற்காலிக காந்தங்கள். இந்த தற்காலிக காந்தம்னா என்னென்னா, புறகாந்த புலத்தின் உதவியோடு தான் நம்மளால் உருவாக்க முடியுங்க. அதாவது அந்த மின்சார மணி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஆட்டோமேட்டிக் பெல்லு, இந்த கரண்டில் அடிப்பாங்களே பெல்லு, அந்த பெல்லெல்லாம் சொல்லலாங்க. அந்த கரண்டில் அடிக்கிற பெல்லு நம்ம சுவிட்சு போட்டால் நம்ம கரண்டை கொடுக்குற வரைக்கும் அடிக்கும், நம்ம கரண்ட் ஆஃப் பண்ணிட்டா நின்றுங்க. அதுதான் இது. அதாவது நம்ம புறகாந்த புலத்தை கொடுக்குறோம், நம்ம கொடுக்குற வரைக்கும், நம்ம வந்து ஃபோர்ஸை கொடுக்குற வரைக்கும் அது காந்தமாக இருக்கும். கொடுத்துக்கிறத நிப்பாட்டிட்டா காந்த பண்பு போயிடும். இதை பொறுத்த வரைக்கும் வெகு விரைவிலேயே காந்த பண்பு போயிடும். இந்த தற்காலிக காந்தத்தை எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தேன் இரும்புலேருந்தும் தயாரிக்கிறாங்க. இந்த தற்காலிக காந்தத்தை எப்படி செயல்படுத்துகிறாங்கன்னா மின்சாரத்தை கொடுக்கறதன் மூலமாக செயல்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து நிலையான காந்தங்கள். நிலையான காந்தம்னா எப்பயுமே காந்த பண்போடே இருக்குங்க. இதை எப்படி உருவாக்குறாங்கன்னா கனமான எக்கை வச்சோ அல்லது சில வகையான உலோக கலவையை வச்சோ உருவாக்குறாங்க. குறிப்பாக இந்த நிலையான காந்தங்களை தயாரிக்க பயன்படுத்துறது, மேக்சிமம் பயன்படுத்துறது என்னன்னா அல்னிகோ அப்படிங்கிற உலோக கலவையை தான் பயன்படுத்துவாங்க. அல்னிகோ இதனுடைய விரிவாக்கம் என்னது? அலுமினியம், நிக்கல், கோபால்ட். இந்த மூணுடைய முதல் எழுத்து தான் அல்னிகோ. அல்னிகோ, புரியுதுங்களா? இந்த மூன்று கலவை வச்சு தான் நிலையான காந்தங்களை உருவாக்குவாங்க. இதை வந்து அல்னிகோ காந்தம்னு சொல்லுவாங்க. இதை மோஸ்ட்லி நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்னா நம்ம பல இடங்களில் பயன்படுத்துகிறோம். குளிர்பதனி, பிரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, பிரிட்ஜு, ஒலிபெருக்கி, ஸ்பீக்கரு, காந்த ஊசி, இங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த அல்னிகோ காந்தங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காந்தத்தை பசு காந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, நம்ம கிராமத்து சைடு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பசுக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணுவோம்னா போய் புல்லெல்லாம் மேயும். புல்லெல்லாம் மேயும் பொழுது அதையவே அறியாமல் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிற இரும்பை வந்து சாப்பிட்ரும். அந்த இரும்பு வயிற்றுக்குள்ளே போனால் மாடுக்கு டேஞ்சர் தான். அந்த இரும்பை எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா இந்த அல்னிகோ அப்படிங்கிற பசுகாந்தத்தை பயன்படுத்தி அப்படியே அந்த இரும்பை வந்து அப்படியே வெளியே பிடிச்சி கொண்டு வருவாங்க. அதனால தான் இந்த அல்னிகோ காந்தத்திற்கு பசுகாந்தம் அப்படின்னு பேர் வந்திருக்குங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னா புவி காந்தத்தை பார்க்குறோம். பூமியே ஒரு காந்தங்க, நம்ம முன்னாடி பார்த்தோம். பூமி எப்படி இருக்குது? பூமி வந்து ரவுண்டாக இப்படி இருக்குங்க. இது ரவுண்டுன்னு வச்சுக்கோங்க. இது ரவுண்டு மாதிரி தெரில, பட் ரவுண்டு தான். இங்கே வந்து என்ன இருக்குது? வடமுனை இருக்குது, இங்கே வந்து தென்முனை இருக்குதுங்க. இது வந்து காந்தத்துடைய வடமுனை, இது காந்தத்துடைய தென்முனைங்க. நம்ம கற்பனையாக பார்த்தோம்னா, நம்ம முன்னாடி படித்தோம் இல்லைங்களா, காந்தத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் எதிர்க்கும். ஆனால் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு வந்து ஈர்க்கும்னு பார்த்தோம். அப்போ கற்பனையாக நான் உள்ள ஒரு கோட்டை வரைகிறேன், உள்ள கற்பனையாக ஒரு காந்த புலத்தை வரைகிறேன்னா இதில் வடக்கு பக்கம் எதுவாக இருக்கும், அதாவது வடமுனை தென்முனை எதுவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அதாவது இந்த வடமுனை வந்து இன்னொன்று இழுத்து பிடிக்கணும்னா கண்டிப்பாக அது என்னவாக இருக்கணும், அது தென்முனையாக இருக்கணும். அப்போ கற்பனையான காந்த அச்சு உள்ளே வந்து தென்முனையாக இருக்கும். வடக்கு பக்கத்தில் இருக்கிறது உள் பக்கமாக நம்ம கற்பனையாக பார்த்தோம்னா கண்டிப்பாக அது தென்முனையாக தென் அது தென் துருவமாக தான் இருக்கணும். இங்கே வந்து வடதுருவமாக இருக்கணும். அப்போ வடதுருவம் தென் துருவம் ஒன்றை ஒன்று இழுத்து பிடிச்சிட்டு இருக்கோம். இங்கேயும் வடதுருவம் தென் துருவம் ஒன்றை ஒன்று இழுத்து பிடிச்சிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் பவுஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இதுனா இது நான் என்ன தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது, நீங்கள் பவுஸ் பண்ணி படிச்சிங்கன்னா புரியும். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காந்தத்துடைய துருவங்களை இணைக்கும் நேர்கோட்டை தான் காந்த அச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து பூமின்னு வச்சுக்கோங்களேன், இது வட துருவம், இது தென் துருவங்க. இந்த வட துருவம் தென் துருவத்தை இணைக்கக்கூடிய இந்த நேர்கோட்டை தான் காந்த அச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
பூமியை பொறுத்த வரைக்கும் அதாவது காந்த அச்சும் பூமியுடைய அச்சும் ஒன்றா இருக்குமான்னு கேட்டால் கிடையாதுங்க. அதாவது பூமியை நம்ம ரெண்டாக பொளந்துருக்கோம்ல, வடக்கு பக்கம் தெற்கு பக்கம்னு, அதுவும் காந்த அச்சும் காந்தத்துடைய வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஒன்றா இருக்குமான்னு கேட்டால் கிடையாதுங்க. கொஞ்சம் மாறுபடும். அதாவது இது வந்து பூமியுடைய அச்சுனா இது காந்த அச்சாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முக்கியம். காந்த அச்சானது பூமியின் அச்சுக்கு பத்து டிகிரி டு பாஞ்சு டிகிரிங்க, பத்து டிகிரி டு பாஞ்சு டிகிரி வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி காந்த பண்பை வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த காரணத்தை பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக இதுதான் சொல்ல முடியல, ஆனால் இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறாங்க? பூமியில் வந்து காந்த பொருட்கள் நிறைய இருக்குது, அதனால் பூமி காந்த பண்பை வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க? சூரியனிலும் வரக்கூடிய கதிர்வீச்சுகள் பூமியை காந்தமாக மாற்றிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது நிலவுடைய செயல்திறன், அதாவது நிலவு வந்து பூமியை சுற்றி வருது, அந்த சுற்றி வர்றதுனால அப்போ ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நான்காவது பூமியில் உலோகப் பொருட்கள் நிறைய இருக்குது, அந்த பொருட்கள் வந்து ரியாக்ட் பண்ணி காந்த பண்பு உருவாக சொல்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக இதான் சொல்ல முடியல, பட் இதெல்லாம் ரீசனாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வலிமையான காந்தங்கள், இது ரொம்ப முக்கியங்க, கொஞ்சம் பாருங்கள். வலிமையான காந்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில் வலிமையாக இருக்க காந்தம் என்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது இயற்கையிலேயே இருக்கிற வலிமையான காந்தம் என்ன, செயற்கையாக இருக்கிற வலிமையான காந்தம் என்னன்னு பார்க்க போகிறோம். இயற்கையில் இருக்கிற வலிமையான காந்தம் என்னன்னா அது மேக்னடைட் தாங்க. என்னது? இரும்புடைய ஆக்சைடு, முன்னாடி தான் பார்த்தோம். இதுதான் பூமியில் இருக்கிற இயற்கையான வலிமையான காந்தம். அதுவே பூமியில் இருக்கிற செயற்கையாக செய்யப்பட்ட வலிமையான காந்தம் எதுன்னா நியோடிமியம் அப்படிங்கிற காந்தங்கங்க. இந்த நியோடிமியம் அப்படிங்கிற காந்தம் தான் பூமியில் இருக்கிற வலிமையான காந்தம். இந்த பிரபஞ்சத்திலேயே வலிமையான காந்தம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பால்வெளி விண்மீன் திரளில் மேக்னிட்டார் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குதுங்க. அதாவது காந்த நியூரான் நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் தான் இன்றைக்கி நடைமுறையில் கரண்ட்டு சுச்சுவேஷனில் வந்து இருக்கிற மிக வலிமையான காந்தம். என்னது? மேக்னிட்டார். இந்த மேக்னிட்டாரை எடுத்து பார்த்தோம்னா அது இருபது கிலோமீட்டர் தாங்க விட்டம் இருக்குது. அதனுடைய விட்டமே இருபது கிலோமீட்டர் தான். ஆனால் சூரியனை விட ரெண்டு மூன்று மடங்கு அதற்கு வந்து நிறை இருக்குதுங்க. அதிகமான மாசு அதுக்குள்ளே இருக்குது. இந்த மேக்னிட்டாரை பொறுத்த வரைக்கும் இந்த மேக்னிட்டார் நட்சத்திரத்திலிருந்து ஒரு உயிரினம், ஒரு மனிதன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஒரு மனிதன் இருக்கிறான்னா அந்த மனிதனுடைய உடம்புல ரத்தம் ஓடும். அந்த ரத்தத்துக்குள்ளே என்ன இருக்கும்? நிறைய ரத்தத்துடைய பகுதி பொருட்கள் இருக்கும். ரத்தத்துடைய பகுதி பொருள்னு சொல்லும்போது நானே ப்ரொமோஷன் பண்ணிடுறேன். டென்த்து சயின்ஸு நைன்த்து சயின்ஸெல்லாம் நாமளே வீடியோ போட்டிருக்கோங்க, பாலிட்டி போட்டிருக்கோம், நிறைய தலைப்பில் வீடியோ போட்டிருக்கோம். டென்த்து சயின்ஸை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. டென்த்துலேயும் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஒரு மனிதனோட உடம்புக்குள்ளே ரத்தம் ஓடுது, ரத்தத்துக்குள்ளே நிறைய சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது. அதுக்குள்ள ஒன்று தான் இரத்த சிகப்பணுக்கள். அந்த இரத்த சிகப்பணுக்குள்ளே ஹீமோகுளோபின் ஒன்று இருக்குதுங்க. அதுக்குள்ளே நல்லா கண்ணு முடிய விட ரொம்ப கண்ணு முடியெல்லாம் கிடையாதுங்க, அதை விட இன்னும் சின்ன அளவுக்கு வந்து இரும்பு இருக்குது. அந்த இரும்பை கூட இந்த மேக்னெட்டார் பிச்சு எடுத்துருமா, அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு இது ஃபோர்ஸாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு உயிரினம், அதுக்குள்ளே ஒரு சின்னூண்டு செல் அளவுக்கு ஒரு இரும்பு இருக்குது, அதை கூட பிச்சு இழுத்துருமா. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்த காந்தம் தான் இந்த மேக்னிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, காந்த புலத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. காந்தப்புல வலிமையின் எண் மதிப்பை பார்க்கும் பொழுது அது பூமியுடைய பரப்பில் இருபத்தஞ்சு முதல் அறுபத்தஞ்சு மைக்ரோ டெஸ்லா வரைக்கும் இருக்குங்க. எவ்வளோன்னு பார்த்துக்காங்க, இருபத்தஞ்சு முதல் அறுபத்தஞ்சு மைக்ரோ டெஸ்லா வரை இருக்குங்க. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. குளிர் பதனங்கள், இந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அதில் பயன்படுத்துகிற காந்தத்தை விட புவி காந்தம் என்பது இருபது மடங்கு அதிக திறன் வாய்ந்தது, அதிக பவர் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது காந்தத்துடைய பயன்களை பார்க்குறோம். பயன்கள் கொஞ்சம் முக்கியங்க. ஆனால் புக்கில் வந்து பேசிக்காக நிறைய கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு அன்றாட வாழ்வியில் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். காந்தத்துடைய மிக முக்கியமான பயன் என்னென்னா மெக்லிவ் அப்படிங்கிற ஒரு தொடர் வண்டிங்க. அதாவது மின்காந்த தொடர் வண்டி. இன்றைக்கி பார்த்தோம்னா சீனா, ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரயில் வண்டியை பொறுத்த வரைக்கும் சக்கரங்கள் கிடையாது, சக்கரம் இருக்காது. அது தண்டவாளத்துக்கு மேலே மிதந்துக்கிட்டு தான் போகும். எப்படி போகும்னா இந்த காந்தத்துடைய ஈர்க்கும் சக்தி, விலக்கும் சக்தியை வச்சு தான். அது ஒரு டெக்னாலஜிங்க. உங்களுக்கு தேவைன்னா நெட்டில் வீடியோ போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் இந்த மெக்லிவ் அப்படிங்கிற மின்காந்த ரயில் வண்டி போகுதுங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா சவுண்டே இருக்காது. ஐநூறு கிலோமீட்டர் கூட ஸ்பீடாக போகலாம். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது தான் இந்த மெக்லிவ் அப்படிங்கிற தொடர் வண்டி. அங்கே வந்து காந்தம் தான் பயன்படுது. அடுத்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா வங்கியில் யூஸ் ஆகுதுங்க. பேங்கிங்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், பணம் எடுக்கணும்னா கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டை யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்பொழுது அந்த கார்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிப் இருக்கும். அதை வந்து மார்க் ஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க் ஸ்ட்ரைப்னு சொல்லுவாங்க. இது எதனால் செய்யப்பட்டிருக்குன்னா இரும்புலேருந்து பெறப்பட்ட சின்ன சின்ன காந்த துகள்கள் உள்ளே இருக்குங்க. ஒரு மெல்லிய பிளாஸ்டிக் மேலே வந்து அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த காந்த துகள் எப்படி இருக்குன்னா ஒரு சிறிய அங்குல நீளத்தில் இருபது மில்லியனில் ஒரு பங்கு அப்படிங்கிற சட்டகாந்தம். எந்த அளவுக்கு சின்ன காந்தம் பாருங்கள். ஒரு அங்குலம் எடுத்துக்கிறோம், அந்த அங்குலத்தை இருபது மில்லியனாக உடைக்கிறோம். அந்த இருபது மில்லியனில் ஒரு பங்கு இருக்குது இவ்வளோ இருக்குமோ அதுதாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற சட்டகாந்தம் தான் நம்ம அந்த கிரெடிட் கார்டு ஏடிஎம் கார்டில் பயன்படுத்துகிறாங்க. பேங்கிங்லேயே இன்னொரு இடத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா நம்ம செக்கை கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த செக்கில் இருக்கிற எம்ஐசிஆர் அப்படிங்கிற ஒரு நம்பரு, அந்த நம்பரை தெரிஞ்சுக்கிறதுக்காக கம்ப்யூட்டரில் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணுறதுக்கும் அந்த அதுக்குள்ளேயும் வந்து இந்த காந்த பட்டை தான் வந்து பயன்படுதுங்க.
அடுத்தது மருத்துவம். மருத்துவத்திலையும் காந்தம் வந்து மிக அதிக அளவில் பயன்படுது. குறிப்பாக சொல்லணும்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து பயன்படுத்துகிறோம். இதனுடைய விரிவாக்கத்தை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் இமேஜிங் அப்படிங்கிறது தான் எம்ஆர்ஐ ஸ்கேனுடைய விரிவாக்கம். தமிழில் வந்து காந்த ஒத்ததிர்வு நிழலுரு படம் சொல்லுவாங்க. இந்த ஸ்கேனிங் மிஷினை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா உள் உறுப்புகளை, அதாவது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உள் உறுப்புகளை ஸ்கேன் பண்ணி பார்க்க பயன்படுத்துவாங்க. இதில் வலிமையான காந்தங்கள் வந்து பயன்படுத்தப்படுதுங்க. அடுத்து பந்தய புறாக்கள். இந்த பந்தய புறாக்களை பொறுத்த வரைக்கும் அது ஆயிரம் கிலோமீட்டர் கூட போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்துருங்க. இடத்த மறக்காமல் திரும்ப ரிட்டன் வந்துடும். அதற்கு காரணம் என்ன? புறாக்களுடைய அலகுகளில் மேக்னடைட் அப்படிங்கிற ஒரு காந்த பொருள் இருக்குது. அதை வச்சு அதை டைரக்ஷனை கண்டுபிடிச்சி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக நம்ம பார்க்குறது காந்த பண்புகளை இழத்தல். காந்தத்தை என்னதான் நம்ம பயன்படுத்தினாலும் அதை ப்ராப்பராக பராமரிக்கலை அப்படின்னா காந்தத்துடைய பண்பு போயிடும். எந்தெந்த வகையில் காந்தத்துடைய பண்பு போயிடும் அப்படின்னு பார்த்துடலாம். காந்தத்தை நீண்ட காலம் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டா காந்த பண்பு போயிருங்க. அல்லது உயரமான இடத்துலேருந்து கீழே போட்டுட்டோம்னாலும் காந்த பண்பு போயிடும். காந்த பொருளை வச்சு நம்ம அது மேலே ஏதாவது ஒரு பொருளை வச்சு அடித்தோம்னாலும் காந்த பண்பு போயிடும். அதிகமான வெப்பநிலைக்கு உட்படுத்தினாலும் போயிடும். காந்தத்தை சுற்றி நம்ம கரண்டை பாஸ் பண்ணுவோம். ஸ்பீக்கர் அப்படி தான் இயங்கும். இந்த கரண்டை வந்து நம்ம வந்து ஒரே மாதிரி கொடுக்காம மாற்றி மாற்றி வேறுபட்ட கரண்டாக கொடுத்தோம்னாலும் காந்தம் போயிடும். காந்தத்தை ப்ராப்பராக பராமரிக்கிறனாலும் காந்தம் போயிருங்க. இப்படியெல்லாம் காந்தம் வந்து அதனுடைய பண்புகளை இழக்கலாம். இந்த பாடத்தை நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். அடுத்தது புக் பேக் கொஷினை பார்த்துடலாங்க. முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துடலாம். முதல் கேள்வி, பின் வருவனவற்றுள் காந்தத்தால் கவரப்படும் பொருள் எது அப்படின்னு கேட்குறாங்க. காந்தத்தால் கவரப்படும் பொருள் அப்படின்னா இரும்பு மற்றும் எஃகு. இரண்டாவது கேள்வி, கீழ்காணும் ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டாகும். நிலைத்த காந்தம்னு கொடுத்துருக்காங்க. விடை வந்து நியோடிமியம். மூன்றாவது கேள்வி, ஒரு சட்ட காந்தத்தின் தென்முனையும் தென்முனையும் யூ வடிவ காந்தத்தின் வடமுனையும், அதாவது காந்தம் எந்த வடிவமாக இருந்தாலும் சரி அதனுடைய அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த சைடு மட்டும்தான் முக்கியம். அப்போ இங்கே தென்முனை இருக்குது, இங்கே வடமுனை இருக்குது. அப்போ என்னாகும்? ஒன்றை ஒன்று கவரும். அடுத்தது நான்காவது கேள்வி, கற்பனையான புவிகாந்த புலம் எந்த வடிவத்தை பெற்றுள்ளது? கற்பனையான புவிகாந்த புலம் சட்ட வடிவம் பெற்றிருக்கு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, இப்படி பூமி வந்து ரவுண்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு கற்பனையாக காந்த புலம் வளைஞ்சோம்னா எப்படி இருக்கும்? அது வந்து சட்ட வடிவத்தில் தான் இருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் மேக்னெட்டிக் ரிசோனன்ஸ் இமேஜிங். அடுத்து ஆறாவது கேள்வி, காந்த ஊசி எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் காந்த ஊசி காந்த விசைக்கோடுகளை வரையவும் பயன்படுது, காந்த புலத்தின் திசையை அறியவும் பயன்படுது, கடல் பயணத்துக்கும் பயன்படுதுங்க. அப்போ மேற்கண்ட அனைத்தும். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி, காந்தத்தின் வலிமை அதன் முனைகளில் தான் அதிகமாக இருக்கும். இரண்டாவது கேள்வி, ஒரு காந்தம் எத்தனை முனைகளை கொண்டதுன்னா இரண்டு முனைகளை கொண்டது, வடமுனை தென்முனை. மூன்றாவது கேள்வி, மின்சார உற்பத்திக்கு பயன்படும் காந்தம் எது? டைனமோ அப்படிங்கிற காந்தம் தான் பயன்படுங்க. நான்காவது கேள்வி, கனமான இரும்பு பொருட்களை உயர்த்த பயன்படுவது மின் காந்தங்கள். ஐந்தாவது கேள்வி, தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் பூமியுடைய வட தென் முனைகளை நோக்கியே இருக்கும். அடுத்தது பொறுத்துகவை பார்க்கலாம்.
மேக்னடைட் அப்படிங்கிறது இயற்கை காந்தம். ஒரு சிறு சுழலும் காந்தம் அப்படிங்கிறது காந்த ஊசி பெட்டிங்க. கோபால்ட் அப்படிங்கிறது ஃபெர்ரோ காந்த பொருள். வலைப்பரப்புகள் அப்படிங்கிறது காந்த விசைக்கோடுகள். பிஸ்மத் அப்படிங்கிறது டயா காந்த பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோவை உங்கள் நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி எல்லா தலைப்புலையும் வீடியோ போட்டிருக்கோம். குறிப்பாக பத்தாவது அறிவியல், எட்டாவது அறிவியல், ஏழாவது அறிவியல், ஆறாவது அறிவியல் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்குங்க. சயின்ஸ் டாப்பிக்கை பார்க்கணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க.